Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக வந்து மலையாள ஃபிலிம்ஸ்லாம் வந்து தமிழ்லையும் சூப்பராகவே பண்ணிட்டு இருக்குது, அதாவது தமிழ்நாட்டிலையுமே சூப்பராக பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நல்ல ரிசப்ஷன் கிடச்சிட்டு இருக்குது. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன பிரம்மயுகம், பிரேமலு அண்ட் manjummel boys அப்படிங்கிற மூணு படங்கள் பா பிப்ரவரியில் ரிலீஸ் ஆன மூன்று படங்களுமே வந்து வேற லெவல் சென்சேஷனலாக போயிட்டு இருக்குது அப்படின்லாம் இருக்க. நேற்று தான் வந்து கமல்ஹாசனை மீட் பண்ணாங்க manjummel boys team அப்படின்லாம் இருக்க. இப்போ இந்த குணா கேவ் அப்படிங்கிறதும் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. இந்த படத்துக்கு அப்புறமா இதுக்கு முன்னாடியே ஃபேமஸாக இருந்தாலுமே வந்து ரீஇன்வெர்ட் பண்ண மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்குதுப்பா. கொடைக்கானல்ல இருந்து பத்து கிலோமீட்டர்ல இருந்து இந்த குணா கேவ் இருக்குது. இதோட ஒரிஜினல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாத்தான் சமையல் அறை அப்படிங்கிற மாதிரி, டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நைன்டீன் நைன்டி ஒன்ல வந்து கமலோட குணா படம் வந்து அங்கே படமாக்குனாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இந்த இடம் வந்து டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற பேர் மாறி குணா கேவ் அப்படிங்கிற மாதிரியே வந்து பேர் மாறிடுச்சு. அதில் கண்மணி சாங் வந்து இளையராஜாவோட மியூசிக்கில் வந்து இந்த படத்தோட ரீச் அவ்வளோ இல்லைனாலும் இந்த பாட்டோட ரீச் பயங்கரமாகவே இருந்தது அப்படிங்கிற நிலையில இந்த கேவ் ஃபர்ஸ்ட் எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன்ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரிட்டனை சேர்ந்த வன அதிகாரி வந்து பி எஸ் வார்ட் அப்படிங்கிறவர் தான் இந்த கேவை கண்டுபிடிச்சிருந்தாரு. ஸோ டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அவர் பேர் வச்சிருந்தாரு அப்படின்லாம் இருக்க. இரண்டாயிரத்துல இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரையில வந்து அந்த பகுதியில் பொதுமக்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது, யாரும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இரண்டாயிரத்தி பதினாறு வரையிலும் காவல்துறையோட தகவல் படி இந்த குகையில மாயமானவர்கள் மட்டும் பதினாறு பேர் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகுதான் வந்து பொதுமக்களுக்கு வந்து இந்த குகை வந்து பார்க்கறதுக்கு அனுமதிச்சாங்க. ஆனால் உண்மையான குணா குகைக்கு செல்லும் பாதை வந்து மூடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இருக்க. இப்போ வரையிலுமே வந்து அந்த குணா கேவுக்கு யாரும் போக முடியாது, பொதுமக்கள்லாம் வந்து அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு இருக்க. இரண்டாயிரத்தி ஆறுல கேரளால இருந்து சுற்றுலா வந்த ஒரு பதினோரு பேர்ப்பா, அதை பேஸ் பண்ணி தான் இந்த manjummel boys வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்லாம் இருக்க. பதினோரு பேர்ல ஒருத்தர் அந்த கேவ்ல விழுந்துடுறாரு. அவரை காப்பாத்துறதுக்காக அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து உள்ள போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தார். அதுதான் வந்து இப்போ அந்த படமாக எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு இருக்க. படத்தோட சக்ஸஸ்க்கு அப்புறமா இப்போ தமிழ்நாட்டிலேயே அந்த டீம் இருக்கிறாங்க. நேற்று கமல்ஹாசனை மீட் பண்ணாங்க, இன்னைக்கு தனுஷை மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் இருக்க. கண்மணி சாங் வந்து வெறும் லவ் சாங் கிடையாதுப்பா, ஃப்ரெண்ட்ஷிப்கான சாங் அப்படிங்கிற மாதிரி ரீஇன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் அந்த குணா கேவோட ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு இருக்க. இந்த ஹிஸ்ட்ரி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த படம் manjummel boys பார்த்துட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.